அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாஸ்க் இந்த படத்தோட கதையை வந்து பார்க்க போகிறோம். வாங்க ஸ்ட்ரீட்டாக படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். படத்தில் வந்து சின்ன சின்ன திருடு, இது மாதிரி கள்ளத்தொடர்பு, அப்புறம் வேறு வேறு குற்றங்களை கண்டுபிடிக்க டிடெக்டிவாக வந்து நம்ம படத்தோட ஹீரோ கவின் வந்து இருக்கார். இந்த பக்கம் வந்து ஒரு எம்எல்ஏ வந்து இருக்கார். அவர் சொல்கிறதுனா இந்த தடவை வந்து எல்லா தொகுதியிலையும் வந்து நான் சுயேட்சையாக வந்து நிற்க போகிறேன் அப்படின்னு வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கு அவர் சொல்கிற வந்து ரீசன் என்னென்னா வந்து 430 கோடி வந்து ரெடி பண்ணிட்டேன், அதை வந்து எல்லா மக்களுக்கும் வந்து எல்லா வாக்காளருக்கும் வந்து நான் வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்கிறாரு. இந்த பக்கம் வந்து பூமி கன்ஸ்ட்ரக்ஷன், பூமி ஃபுட்டு, பூமி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருக்க பூமியை வந்து காட்டுறாங்க நம்ம ஆண்ட்ரியா. அவங்க என்னென்னா வந்து அவங்க புது என்ஜிஓ மாதிரி நடத்தி பொண்ணுங்களை வச்சு வந்து அரசியல்வாதிக்கிட்ட கனெக்ஷனை வச்சு ஏற்படுத்தி இது பண்ணிகிட்ருக்காங்க. அந்த எம்எல்ஏ வந்து எல்லா பணத்தையும் வந்து பூமி கிட்ட தான் வந்து கொடுத்து வச்சுருக்காரு. அவங்க மூலமாக வந்து எல்லா தொகுதிக்கும் வந்து போகிறதா இருந்தது. ஒரு நாள் வந்து பூமி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேருந்து இந்த எல்லா பணத்தையும் வந்து ஒரு மாஸ்க் போட்ட ஒரு கும்பலால் வந்து கொள்ளையடிக்கப்படுது. அந்த அங்கே இருந்த அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து கவினும் வந்து இருந்திருக்காரு. அப்போ என்னன்னா வந்து கவின் வந்து அங்கே வந்து காண்டம் வாங்க வந்தார். அதை வாங்கிட்டு வந்து அந்த அவர் பொண்ணு கூப்பிட்டாங்கன்னு சொல்லி அந்த வீட்டுக்கு வந்து போகிறாரு. அங்கே போய் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து இது பண்ணும்போது அந்த ஹஸ்பண்ட் வந்து அங்கே வீட்டுக்குள்ளே வந்து வந்துடுறாரு. வீட்டுக்குள்ளே வந்தோடனே வந்து தெரிஞ்சிச்சு ஹஸ்பண்டுக்கு வந்து இவர் தான் வந்து ஏதோ வந்து தப்பான உறவில் இருக்கான்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க ஒய்ஃபை. அப்போ அப்படியே பேசிட்டு இருக்கும்போது வந்து இவருக்கு வந்து தெரிஞ்சு, கவினுக்கு வந்து தெரிஞ்சது இவங்க ஹஸ்பண்ட் வந்து அந்த கொள்ளையடிச்ச கேங்கில் இருந்த ஒரு ஆள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவர் கையில் கொஞ்சம் பணமும் ஒரு மாஸ்க்கும் வந்து இருந்தது. அவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட ஒய்ஃபை வந்து கொண்டு வர்றாரு. கொண்டுட்டு இவரை கவினை கொள்றதுக்காண்டி வந்து வேட்டுறாரு. அப்போ தெரியாதனமாக கால் வடிக்க வந்து தன்னை தானே வந்து சுட்டுட்டு வந்து இறந்துடுறாரு. கவின் வந்து பூமி மேடம்க்கு வந்து ஆல்ரெடி வந்து ஒரு கேஸை வந்து சால்வ் பண்ணி கொடுத்துருக்காங்க டிடெக்டிவாக. இப்போ பூமி வந்து கவினையே கூப்பிட்டு இந்த பணம் காணாமல் போன இந்த கேஸையும் வந்து ஒப்படைக்கிறாங்க. கவின்ட்ட வந்து கொஞ்சம் பணம் வந்து இருக்குது, மீதி பணம்னா யார்கிட்ட இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காண்டி வந்து களத்தில் வந்து இறங்குறாரு கவின் தன்னோட டீமோட. அங்கேயும் வந்து விசாரிக்கிறாரு. இது மாதிரி புதுசாக வேலைக்கு சேர்ந்தவங்க, புதுசாக ஷாப்பில் சேர்ந்தவங்க, புதுசாக அவங்க பக்கம் அந்த ஷாப்பில் இருந்து நீக்கப்பட்டவங்க, இப்படி எல்லா தரப்புலையும் வந்து விசாரிக்கிறாரு. கடைசியாக அந்த மாஸ்க் செஞ்சது யாருன்னு சொல்லி அதுலேருந்து ஆரம்பிக்கிறார் வந்து கவின். அந்த மாஸ்க் செஞ்ச யார், அதை வந்து யார் வாங்கிட்டு போனால், அதை யார்கிட்ட கொடுத்தான், இப்படி விசாரித்து வந்து அந்த கேங்கை வந்து பிடிக்கிறாரு கவின். அவங்கள வந்து விசாரிக்கும் போது வந்து தெரியாது நாங்கள் தான் வந்து எடுத்தோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. எதுக்காண்டி பண்ணோம் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்போ தெரிய வருது 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இது மாதிரி வந்து 66 குடும்பத்துக்கு வந்து வீடு வாங்கி இடத்த வாங்கி எழுதிட்டு வந்து வீடு கட்டித்தரேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டாங்க அந்த எம்எல்ஏ அப்படின்னு சொல்லி தெரிய வருது. பக்கம் பூமிங்கிறவங்க வந்து சும்மா கிடையாது, வந்து ஜெயிலில் வந்து எம்எல்ஏ வந்து குத்தி இருக்காங்க. இந்த இப்போ இருக்க எம்எல்ஏ வந்து குத்திருக்காங்க. எதுக்காண்டி குத்தானா வந்து அப்போ நடக்கிற ஆளுங்கட்சிக்காரங்க வந்து இவர் மேலே, இவர் தான் வந்து அந்த ரியல் எஸ்டேட் ஸ்கேம் வந்து பண்ணியிருப்பார். அவர் வந்து இதில் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க. பூமி வந்து பேர் எடுத்ததே வந்து அந்த எம்எல்ஏ தான். தான் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து கனெக்ஷன் ஏற்பட்டது. அது மட்டும் அவங்க சின்ன டீல்லாம் முடிக்க வந்து பூமி அவங்க வந்து அவங்க கட்சிக்கும் ஆஃபீஸுக்கும் வந்து நிறையா பொண்ணுங்களை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இந்த பணம்லாம் வந்து கொலை பண்ணதுக்கப்புறம் வந்து எம்எல்ஏ வந்து சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. பூமிக்கிட்ட வந்து அந்த எம்எல்ஏ இவர் மினிஸ்டர்லாம் பண்ண வீடியோலாம் வந்து வச்சுருக்காங்க. அந்த வீடியோ வந்து கவினும் வந்து ஹேக் பண்ணி வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்காரு. இப்போ என்னென்னா வந்து கவினோட அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் கடன் இருக்குது அவங்க வச்சுருக்க ஹோட்டலில். அந்த கடனை திருப்பி கொடுக்கறதுக்காண்டி வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து கடன்காரன்ட்ட வந்து அந்த கவின் கொண்டு வந்த பயிரத்தையே வந்து அந்த காசை வந்து எடுத்து வந்து கொடுக்குறாங்க. லாஸ்ட்டு டைரெக்டாக வந்து பூமியோட வேலை செய்கிற அந்த இடத்துக்கு வந்து போயிடுது. அப்போ கவினும் இதில் இன்வால்வ்னு சொல்லிட்டு கவினை வந்து கூப்பிட்டு வந்து மிரட்டுறாங்க பூமியும் அவங்க ஆளுங்களும். அதில் வந்து அவங்க ஃப்ரெண்டு எஸ்ஐயை வேறு சுட்டுறாங்க. இப்போ கவினோட மாமனார் வந்து அங்கே வந்து வராரு. வந்து என் மருமையனை வந்து விட்டுருங்க, நான் தான் எல்லாம் பண்ணேன்னு சொல்லிட்டு வந்து வராரு. அப்போ நான் வந்து அவன்கிட்ட வந்து எல்லா பணத்தையும் வந்து கொடுத்துட்டு இவனை வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி, நான் பணத்தை கூட்டிகிட்டு போகிறதுக்காண்டி வர்றேன், உங்கள் எல்லாரையும் கொன்னுட்டு கூட்டிகிட்டு போகிறதுக்காண்டி வந்தேன்னு சொல்லிட்டு அப்போ சடனாக அங்கே 4-5 ஆட்டோ வந்து இறங்குது. எல்லோரும் வந்து இப்போ மாஸ்க் போட்டுட்ருக்காங்க. கண்ட மேனிக்கு சுட ஆரம்பிக்கிறாங்க. சுட ஆரம்பித்து கடைசியாக வந்து ஆண்ட்ரியாவே வந்து சுட்டுறாங்க. சுட்டுறதுக்கு கவினை காப்பாற்றி வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அங்கேருந்து. போன பக்கம் இந்த பக்கம் கவின் வந்து எம்எல்ஏ ஃபோன் பண்ணி மாட்டான், பணம் போனது போச்சு போச்சு, அதை பற்றி மறந்துடுங்க, இது மாதிரி உங்களோட வீடியோ ஒன்று என்கிட்ட ஒன்று மாட்டியிருக்கு, அதனால நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி 66 குடும்பத்தை வந்து ஏமாத்துனீங்களே, அவங்களுக்கு ஒழுங்காக வந்து பூமி பூஜை போட்டு 66 வீடு வந்து கட்டி கொடுத்துருங்க அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்கிறாரு. எம்எல்ஏ இந்த டீலுக்கு வந்து ஒத்துக்கிட்டு பூமி பூஜையும் போட்டு வந்து கொடுத்துட்றாரு. இதோட இந்த படத்தோட கதை வந்து முடியுது. நன்றி.